இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரூபாய் தொள்ளாயிரம் கோடி மதிப்பீட்டில் மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆப்ஷன்ஸ்: ஆந்திர பிரதேசம், குஜராத், பீகார், தெலுங்கானா. ரூபாய் தொள்ளாயிரம் கோடி மதிப்பீட்டில் மத்திய பழங்குடியின பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியான பதில் சரியான விடை தெலுங்கானா. இரண்டாவது கேள்வி, யாருடைய பிறந்த நாள் உலக இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது? Options: Jawaharlal Nehru, A P J Abdul Kalam, M S Swaminathan, Swami Vivekanandar. யாருடைய பிறந்த நாள் உலக இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது? சரியான பதில் ஏ பி ஜே அப்துல் கலாம். மூன்றாவது கேள்வி, அண்மையில் இந்திய நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அர்ஜுன் மார்க் ஒன் ஏ என்கின்ற பீரங்கி எங்கே தயாரிக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ்: திருச்சிராப்பள்ளி, ஆவடி, அருவங்காடு, பெங்களூரு. அண்மையில் இந்திய நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அர்ஜுன் மார்க் ஒன் ஏ என்கின்ற பீரங்கி எங்கு தயாரிக்கப்பட்டது? சரியான பதில் ஆவடி. இன்னைக்கான கடைசி கேள்வி, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்து கையெழுத்திட்டுள்ளது? Options: Russia, America, France, Germany. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்து கையெழுத்திட்டுள்ளது? சரியான பதில் ரஷ்யா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங் this video.